திருக்குமர வானவர் குறை தீர்த்த வடிவேலா, சூரவதை செய்ய வந்த சுப்பிரமணியா, சண்முகா சடாச்சரா சக்திமைந்தா, சங்கரன் முதல்வா, முத்தமிழ் இறைவா, ஐங்கரன் பெண் வந்த அன்பு முருகா, அறுவர் அருள் பால் உண்ட கார்த்திகையா, என்னால் உன்னை வணங்கிக் கொண்டிருப்பேன். என் மக்களுக்கும் இந்த வழியாகி எனக்கும் என்னை சான்றோருக்கும் கல்வி செல்வம் வீரம் வள்ளி அனைத்தையும் தந்து கொண்டே இருக்க வேண்டும். முருகா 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 என்று சொன்னால் முருகாதா உன் மகன் என்று சொல்லுக்கு இணங்க இந்த இடத்திலே முருகப்பெருமானுக்காக வள்ளி கானம் பாடிக்கொண்டிருக்கின்றேன். முருகப்பெருமானை காணவில்லை என்று தேடிக்கொண்டிருக்கின்றேன். எப்படி தேடுகின்றேன் என்றால், தானா வந்த சந்தனமே, தானா வந்த சந்தனமே, உன்னை தழுவ என சம்மதமே. தானா வந்த சந்தனமே, உன்னை தழுவ என சம்மதமே. இது உயிராலும் பறிக்காத மல்லிகை தோட்டமே, யாராலும் பறிக்காத மங்கள ராகமே. இது உயிராலும் பறிக்காத மல்லிகை தோட்டமே, யாராலும் பறிக்காத மங்கள ராகமே. தானா வந்த சந்தனமே, உன்னை தழுவ தின சம்மதமே. வண்ண வண்ண வளையல் போட்டு வசமாக வந்தச்சு போட்டு என்ன கட்டி இழுத்து போகும் இளமேகமே. கூலப்பட்டு கலங்கிடாமல் குறையேதும் நடந்திடாமல் ஆசைப்பட்டு அணைக்க வேண்டும் மலராசமே. முன்ன பின்ன அறிந்ததில்லை, குறையாரும் தெரிந்ததில்லை, சின்ன சின்ன தவறு நீயும் ஒரு தாழ வேண்டுமே. புத்தகத்தில் படிக்கவில்லை, புரியாம நடிக்கவில்லை, வித்தைகளை விவரமாக வெளியாக்க வேண்டும். நீ ராசா சொல்லு லேசா, ராசா இந்த ராசா இந்த ராணியோட விருப்பம்
தானா வந்த சந்தனமே
உன்னை தழுவ தின சம்மதமே. முத்தின வரத்தினத்தோடு முழுசான லட்சணத்தோடு
முத்து மகரத்தினத்தோடு மழுதான ரத்தினத்தோடு
லட்சண வரத்தினத்தோடு முழுசான லட்சணத்தோடு மெத்தையில கூட நானும் வர வேண்டுமே.
முன்னரங்கள் பவளத்தோடு உன் வாயில் மந்திரத்தோடு கண்ணனுக்கு காதல் விருந்து தர வேணும். தொட்டு தொட்டு சுகமும் காண துதியோடு லயமும் பாட விட்டு விட்டு விலகி ஓட முடியாம போச்சுது. கொட்டும் மணி கொசையாட கொடிப்பாவிரல்களாட புத்தம் புது சண்டைகளாக புரியாம போ. ஏ ராசா சொல்லு
ஏ ராணி
ஏ ராசா சொல்லு லேசா, ராசா இந்த ராசா இந்த ராணியோட பருவமே
தானா வந்த சந்தனமே.
உன்னை தழுவ என சம்மதமே. இது வேறாலும் மறுக்காத மல்லிகை தோட்டமே, யாராலும் அழிக்காத மங்கள ராகமே. இது வேறாரும் அழிக்காத மல்லிகை தோட்டமே, யாராலும் அழிக்காத மங்கள ராகமே. தானா வந்த சந்தனமே உன்னை தழுவ தின சம்மதமே. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று ஐவகை நிலங்களிலே குறிஞ்சி நிலமான இந்த நிலத்துக்கு சொந்தக்காரர் முருகப்பெருமான். அழிக்க முடியாத சூரபதமணி அகங்காரத்தை ஆணவத்தை அழித்து மயிலாகவும் சேவலாகவும் வைத்துக் கொண்டு தனிகையிலே அமர்ந்து கொண்டிருக்கின்றார். கோபத்தோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு செந்தனை என்று சொல்லக்கூடிய குளுமையான தானியத்தை பயிர் செய்திருக்கின்றோம். அதை அறுவடை செய்து முருகப்பெருமானுக்கு பொங்கலிட்டு மாவிளக்கிட்டு படைத்தோம் என்றால் மனம் குளிர்ந்து அதை வாங்கி கொண்டு மக்களுக்கு சரியாக மூன்று மணி அளவில் காட்சியளிப்பார் முருகப்பெருமான். எங்கேயாவது முருகப்பெருமான் வர்றாருங்க, நம்ம தாங்க ஆலயங்களுக்கு தேடி போறோம். ஆலயங்களுக்கு தேடி இறை வழிபாடு செய்ய மக்கள் நம்ம போறோம். ஆனா தமிழ் கடவுள் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமான் தான் ஊர் ஊருக்கு நம்மளை தேடி வந்துகிட்டு இருக்காரு. எவ்வளவு பெரிய விஷயம் இதெல்லாம் கிடைக்குமா மக்களுக்கு? நாடகக்காரங்க தானே வந்து வேஷத்தை போட்டு நின்றுக்கிட்டு முருகன் வள்ளின்னா நம்ம நம்பணுமா அப்படின்னு யாரும் நினைக்க கூடாது. அப்போ ஆஹ் ஏன்னா அரிய சிவன் ஒன்னும் அறியாத ஒரு வாயில் மண் அப்படி நாங்க அறியாம ஒருத்த மண்ணள்ளி தின்னா ஒரு காலத்துல வந்தா கண்ண பரமாத்மா மண்ணள்ளி தின்னவனே ஊருக்கு பெரிய ஆளா இருந்தாலும் வீட்டுக்கு பிள்ளை தானே அவன். பார்த்தா யசோதை, ஏண்டா நீ மண்ணையா திங்கிற, அவனை உரல்ல கட்டி வைக்கிறேன் அப்படின்னு அந்த குழந்தைய எடுத்து கைத்தை எடுத்து உரலுக்கும் மரத்துக்கும் இடையில கட்டிட்டா பிள்ளைகளை நவல முடியல, நீ இப்படியாத்தா செய்கிற அப்படின்னு அங்க இருந்த மண்ணையே நோண்டி தின்னார். யாரு? கண்ண பரமாத்மா கிருஷ்ணன் என்று சொல்லக்கூடியவர். ஏன் சொல்றேன் அப்படின்னா வள்ளிக்கு வள்ளிக்கும் கிருஷ்ணனுக்கும் ரொம்ப ஒற்றுமைங்க. வள்ளி யாரு, கிருஷ்ணர் யாரு, மகாவிஷ்ணு யாரு, மகாவிஷ்ணுடைய அமுத அம்சம்தான் வள்ளியாகப்பட்டவள் அப்படின்னு கதையின் முறைப்படி சொல்லுவாங்க. அதுதான் உண்மை. ஆனா நாங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்றேன். ஆகையினாலே அந்த கிருஷ்ண பரமாத்மாவை வணங்க வேண்டும். அவரை எப்படி வணங்க வேண்டும் என்றால், கங்கை கரை தோட்டம், கங்கை கரை தோட்டம், கன்னி பெண்கள் கூட்டம், கண்ணன் நடுவினிலே, ஓ கண்ணன் நடுவினிலே, காலையிலம் காற்று பாடி வரும் பாட்டு, எதிலும் அவன் குரலே, ஓ எதிலும் அவன் குரலே. அதே பாட்டு, அருமையான மியூசிக், அருமையான ஒளிப்பதிவு, இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஆமாங்க. ஆ ஆ ஆ கங்கை கரை தோட்டம், கன்னி பெண்கள் கூட்டம், கண்ணன் நடுவினிலே, ஓ கண்ணன் நடுவினிலே, காலையிலம் காற்று பாடி வரும் பாட்டு, இதிலும் அவன் குரலே, ஓ இதிலும் அவன் குரலே. கண்ணன் முகம் தோற்றம் கண்டேன், கண்டவுடன் நாட்டம் கொண்டேன்,
கண்ணன் முகத்தோட்டம் கண்டேன், கண்டவுடன் நாட்டம் கண்டேன்.
கண்மயங்கி ஏங்கி நின்றேன், கண்ணை சிலையாகி நின்றேன், கண்மயங்கி ஏங்கி நின்றேன், கண்ணை சிலையாகி நின்றேன், என்ன நினைந்தேனோ தன்னை மறந்தேனோ, கண்ணீர் பெருகியதே, ஓ கண்ணீர் பெருகியதே. கங்கை கரை தோட்டம், கன்னி பெண்கள் கூட்டம், கண்ணன் நடுவினிலே, ஓ கண்ணன் நடுவினிலே.
கண்ணன் என்னை கண்டு கொண்டான், கையிரண்டில் அள்ளி கொண்டான்.
கண்ணன் உன்னை கண்டு கொண்டான், கையிரண்டில் அள்ளி கொண்டான்.
பொன்னழகு மேனி என்றான், பூச்சரங்கள் சூடி தந்தான்.
பொன்னழகு மேனி என்றார்.
பொன்னழகு பூச்சரங்கள் சூடி தந்தான். கண்ணன் வரும் நாளில் கண்கள் இல்லை, காற்றில் மறைவேனோ, ஓ காற்றில் மறைவேனோ. நாடி வரும் கண்ணன் கோலமணி மார்பில் நானே தவழ்ந்திருப்பேன். கண்ணன் முகம் கண்ட கண்கள் மன்னர் முகம் காண்பதில்லை.
கண்ணன் முகம் கண்ட கண்கள் மன்னர் முகம் காண்பதில்லை.
கண்ணனுக்கு தந்த உள்ளம் இன்னொருவர் கொள்வதில்லை. கண்ணனுக்கு தந்த உள்ளம் இன்னொருவர் கொள்வதில்லை. கண்ணன் வரும் நாளில் கண்ணிருப்பேனோ, காற்றில் மறைவேனோ, ஓ காற்றில் மறைவேனோ. அன்று வந்த கண்ணன் இன்று வரவில்லை, என்றோ அவன் வருவான், ஓ என்றோ அவன் வருவான். கண்ணா
கண்ணா
கண்ணா கண்ணா. கங்கை கரை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம் கண்ணன் நடுவினிலே. ஓ கண்ணன் நடுவினிலே. முருகன் தான் கண்ணன், கண்ணன் தான் முருகன். ஏன்னா உலகத்துல மலையேறி போனாலும் மச்சினன் தெய்வம் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுலயும் பாருங்க, மச்சினன் தெய்வம் மட்டும் இருந்தா பத்தாது, மருமகன் தெய்வமும் வேணும் இல்லையா? பாருங்க, சூரபதுமனை அங்கே திருச்செந்தூரில் போர் புரியும் பொழுது தன்னுடைய தாய் மாமன் என்று சொல்லக்கூடிய மகாவிஷ்ணு அவதாரம் என்று சொல்லக்கூடிய வாகனம் என்று சொல்லக்கூடிய கர்ண அந்த கருட பகவான் வந்தா தான் சூரசம்ஹாரமே நடக்கும். அப்ப மருமகனை எவ்வளவு பத்திரமாக பார்த்துக்கிறாரு. அப்பேற்பட்ட முருகனுக்கும் மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய கிருஷ்ண பரமாத்மாவுக்கும் நிறைய ஒற்றுமை இருக்குங்க. மாமாவும் மருமகனுக்கும் அம்புட்டு ஒற்றுமை. அந்த வகையிலேயே உருவத்தை காட்டி உருவத்தை காட்டி உருவத்தை காட்டிடும் கண்ணாடி உலகத்தை வைத்தது என் முன்னாடி. உருவத்தை காட்டிடும் கண்ணாடி உலகத்தை வைத்தது என் முன்னாடி. உருவத்தை காட்டிடும் கண்ணாடி. உலகம் என் புகழை பாடட்டுமே, உயர்ந்தவள் நான் என்று சொல்லட்டுமே.
உலகம் என் புகழ் பாடட்டுமே, உயர்ந்தவனான் என்று சொல்லட்டுமே.
உலகம் என் புகழை பாடட்டுமே, உயர்ந்தவள் நான் என்று சொல்லட்டுமே. புலவர் என் புகழை பேசட்டுமே,
புகழை புகழை பேசட்டுமே.
புவியில் ஜெய கொடிதான் பறக்கட்டுமே. உருவத்தை காட்டிடும் கண்ணாடி உலகத்தை வைத்தது என் முன்னாடி. உருவத்தை காட்டிடும் கண்ணாடி. வேலிருக்கும் வேலிருக்கும் விழி மேலிருக்கும் என் இமை மூடி திறந்தால் சபை கூடும். வேலிருக்கும் விழி மேலிருக்கும் என் இமை மூடி திறந்தால் சபை கூடும். நான் இருக்கும் இடத்தில் நாடு இருக்கும், நான் இருக்கும் இடத்தில் நாடு இருக்கும். நான் என்று சொல்லே நடமாடும் உருவத்தை காட்டிடும் கண்ணாடி உலகத்தை வைத்தது என் முன்னாடி. உருவத்தை காட்டிடும், உருவத்தை காட்டிடும், உருவத்தை காட்டிடும் கண்ணாடி.